Hi friends, welcome to Gomu's lifestyle. இந்த விஷயம் தெரிஞ்சால் சோறு வடித்த கஞ்சி தண்ணியில் கண்டிப்பாக காப்பி தூளை போடுவீங்க. அது ஏன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. விலை கம்மியான நேரத்தில் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இந்த மாதிரி மொத்தமாக ஸ்டோர் பண்ணும்போது சீக்கிரமாக வெங்காயம் வந்து அழுக ஆரம்பிச்சிரும், கெட்டும் போயிடும். அந்த மாதிரி அழுகக்கூடாது, கெட்டு போகக்கூடாது அப்படின்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொட்டாங்குச்சி அதாவது சிரட்டை எடுத்துக்கோங்க. இதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சி எடுத்துருக்கிறேன். இதை வெங்காயத்து மேலே இந்த மாதிரி வந்து தூவி விட்டுட்டீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாக அழுகி போகாது. வெங்காயத்தோட ஈரப்பதத்தை எல்லாமே இந்த சிரட்டை வந்து உறிஞ்சிக்கும். இதனால் வெங்காயம் கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிலோ கணக்கில் இருக்க பூண்டையும் நிமிஷத்தில் உரிச்சிடலாம், கையே வலிக்காமல். வீட்டுக்கு கெஸ்ட்டு யாரும் வராங்க அப்படின்னா பூண்டெல்லாம் நமக்கு அதிகமாக தேவைப்படும். அந்த மாதிரி இருந்து உரிக்கும் போது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த நகம்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். நகம் யூஸ் பண்ணாமல் ஈஸியாக வந்து கிலோ கணக்கில் இருக்க பூண்டையும் உரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பூண்டை வந்து இந்த மாதிரி உருத்தி போட்டுக்கலாம். அதிகமாக பூண்டு உரிக்கணும் அப்படின்னா நகத்தை யூஸ் பண்ணி உரிப்போம். அந்த நகம்லாம் வந்து ரொம்ப வந்து வலிக்க ஆரம்பிச்சிரும். அதேமாதிரி எரியையும் ஆரம்பிச்சிரும். பூண்டு உரிக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து ஜூஸ் பாட்டிலோட மூடி இருந்தாலே போதும், ஈஸியாக பூண்டை வந்து உரிச்சிடலாம். ஜூஸ் பாட்டிலோட மூடியை இந்த மாதிரி பெரும் விரலில் அந்த நகத்து பக்கத்தில் இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் இழுத்து இழுத்து விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அந்த பூண்டோட தோலெல்லாம் உரிச்சி வந்துடும். எவ்வளோ பூண்டு இருந்தாலுமே நம்ம நிமிஷத்தில் உரிச்சிடலாங்க. நம்ம நகம் வந்து பயன்படுத்தவே வேண்டாம். ஜூஸ் பாட்டிலோட மூடி மட்டும் இருந்தாலே போதும். பாருங்கள், பூண்டு எவ்வளோ அழகாக கலண்டு கலண்டு வருதுன்னு. நம்ம நகத்தை வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப வந்து வலிக்கும். இந்த மாதிரி ஜூஸ் பாட்டிலோட மூடி இருந்தாலே போதும். கிலோ கணக்கில் பூண்டு இருந்தாலும் நிமிஷத்தில் உரிச்சிடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்களும் பூண்டு உரிச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டுக்கு யாரும் கெஸ்ட்டு வராங்க, வீட்டில் எதுவும் ஃபங்க்ஷன் இருக்குது, பூண்டு அதிகமாக உரிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஜூஸ் பாட்டிலோட மூடி இருந்தாலே போதும். எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் ஈஸியாக உரிச்சிடலாம். ஜூஸ் பாட்டிலோட மூடியை பயன்படுத்தி நான் பூண்டை ஃபுல்லாகவே உரிச்சிட்டேன். ரொம்ப ஈஸியாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ஜூஸ் பாட்டில் மூடியை வச்சு பூண்டை உரிச்சு பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூண்டை உரிச்சிட்டோம். இந்த தோலை வந்து தூக்கி தூர போட்டுறாதங்க. இந்த தோலை பயன்படுத்தி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு பார்க்கலாம். ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க, இல்லைனா கர்ச்சிப் கூட எடுத்துக்கோங்க. இந்த பூண்டோட தோலை வந்து இந்த கர்ச்சிப்பில் இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு மூட்டை மாதிரி இதை வந்து கட்டி எடுத்துக்கலாம். ஒரு ரப்பர் பேண்ட் போடணும்னா போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கைட்டையே இந்த மாதிரி வந்து மூட்டையை வந்து பிடிச்சிக்கலாம். அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேன். நல்லா சூடானதும் தீயை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மூட்டையை வந்து இந்த மாதிரி வந்து தோசைக்கல்ல வச்சு வச்சு எடுத்துட்டு நமக்கு கை வலி கால் வலி அதிகமாக இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒத்தனம் கொடுத்தோம் அப்படின்னா கை கால் வலி எல்லாமே குணமாயிரும். அதே மாதிரி தலைவலி அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒத்தனம் கொடுத்தீங்க அப்படின்னா தலைவலி பறந்தே போயிடும். சளி பிடிச்சிக்கிட்டு காது பக்கத்துலலாம் வலிக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒத்தனம் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாவே குணமாயிரும். குறுக்கு வலி அதிகமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒத்தனம் கொடுக்கலாம். கை கால் வலி, தலைவலி, குறுக்கு வலி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒத்தனம் கொடுங்க. இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
சாப்பாடு பொங்கும்போது அரிசி வந்து ஊற வச்சுருப்போம். இந்த தண்ணியை வந்து தூர ஊற்றிட்டு தான் நம்ம அரிசியை வந்து போடுவோம். இந்த தண்ணியை வந்து இந்த மாதிரி கைட்டை தான் அரிச்சு நம்ம வந்து ஊற்றுவோம். அந்த மாதிரி கைட்டை அரிக்கும் போது ஒன்று ரெண்டு அரிசி வந்து கீழே கண்டிப்பாக விழுந்துடும். அந்த மாதிரி அரிசியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. டீ வடிகட்டுற வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டியில் நம்ம அரிக்கும் போது அரிசி வந்து விழுந்தாலுமே அந்த வடிகட்டிலே இருந்துக்கும். அரிசியை அதுக்கப்புறம் உள்ளே எடுத்து போட்டுக்கலாம். இனிமேல் அரிசியை கழுவுன தண்ணியை வந்து வடிகட்டும் போது கைட்டை வடிகட்டாமல் டீ வடிகட்டுதை அரிப்பு வச்சு அரிக்கும் போது ஒரு அரிசி கூட கீழே விழவே விழாது. காலையில் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது அவசரமாக இட்லி அவிச்சுக்கிட்டு இருப்போம். இட்லி வந்து சாப்பிட கொடுக்கும்போது இந்த தட்டில் இருந்து இட்லி எடுக்கும்போது ஒட்டிக்கிட்டு வரும். இட்லி ஆறுனதுக்கு அப்புறம் தான் எடுத்தால் தான் நமக்கு வந்து ஒட்டாது. நம்ம அவசரமாக இட்லி எடுக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணியில் இந்த மாதிரி இட்லி தட்டை பின்னாடி இந்த மாதிரி நனைச்சி எடுத்துக்கோங்க. நனைச்சி எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இட்லி எடுத்து பாருங்கள். இட்லி தட்டில் ஒட்டவே ஒட்டாது, அழகாக வரும். அவிச்ச இட்லியை உடனே எடுக்கணும் அவசரம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து இட்லி தட்டை நனைச்சிட்டு இட்லி எடுத்து பாருங்கள். இட்லி ஒட்டாமே வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், நான் இட்லி எடுத்து காட்டுறேன், கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டலை. அவசரமாக இட்லி எடுக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சோறு வடித்த கஞ்சி தண்ணியில் கொஞ்சமாக காப்பித்தூளை போட்டு பாருங்கள், அதிசயமே நடக்கும். சோறு வடித்த கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன், நல்லா சூடாக இருக்குது. இதை அப்படியே பயன்படுத்தக்கூடாது. இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் இது நல்லா வந்து கெட்டியாக இருக்கும். இப்போ ஒன்றா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நமக்கு தேவையான அளவு ஒரு கிண்ணத்தில் வந்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுறோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம சேர்க்க போகிற பொருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது காப்பித்தூள். காப்பித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த கிண்ணத்துக்கு முக்கால் கிண்ணம் வந்து நான் வந்து சோறு வடித்த கஞ்சி தண்ணி வந்து எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னா அதுக்கு ஏற்றாப்புல காப்பித்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட ஷாம்பு, நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரூபா பாக்கெட் ஷாம்பு எடுத்துருக்கிறேன். இதை ஃபுல்லாகவே வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். காப்பித்தூள், ஷாம்பு இந்த வடித்த தண்ணியோடு நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் சீவைக்காய் தூள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஷாம்புக்கு பதில் சீவைக்காய் தூள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சோறு வடித்த கஞ்சி தண்ணி கூட இந்த மாதிரி காப்பி தூளும் நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணி நம்ம தலையில் தேய்க்கும் போது முடி வந்து நல்லா வளரும். அதே மாதிரி குளிச்சுட்டு முடியை பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சைனிங்காக இருக்கும். அதே மாதிரி வெள்ளை முடி இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் காப்பித்தூள் சேர்த்து நீங்கள் தலையில் தேய்ச்சி பாருங்கள், முடி நல்லா கரு கருன்னு வளரும். எப்பமெல்லாம் நீங்கள் தலைக்கு ஷாம்பு தேய்ச்சி குளிக்கிறீங்களோ அப்பமெல்லாம் இந்த வடித்த தண்ணியில் காப்பித்தூளும் சேர்த்து நீங்கள் ஷாம்பு மிக்ஸ் பண்ணி கலந்து நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா முடி ரொம்பவே நல்லா வளரும். அதே மாதிரி முடியும் கொட்டவே கொட்டாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இளநரை இருக்கிறவங்க இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு முடி நல்லாவே கருப்பாக மாறிக்கிட்டே வரும். இந்த டிப்பு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. முடி வந்து நீங்கள் குளிச்சுட்டு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி நல்லா அடர்த்தியாக முடி வந்து வளரும். இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
பிளாஸ்டிக் கவர் ஒன்று எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நாலு பக்கமும் டபுள் சைடு செலட்டப்பை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி ஒட்டிக்கலாம். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, பாத்ரூம்லலாம் switchboard வந்து இருக்கும். குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும், பாத்ரூம் போகும்போது சுவிட்சை ஆன் பண்ணும்போது ஆஃப் பண்ணும்போது தெரியாமல் கையில் தண்ணி இருந்து நம்ம அப்படியே ஆஃப் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமானது. அப்படி வந்து ஆஃப் பண்ணக்கூடாது. அதுக்காக இந்த மாதிரி பாத்ரூமில் வந்து switchboardலாம் இருந்தது அப்படின்னா இந்த கவரை வந்து பாத்ரூமில் அந்த சுவிட்ச் இருக்க பகுதியில் வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கையை ஈரமாக இருந்தால் கூட சுவிட்சை வந்து நம்ம ஆன் பண்ணி ஆஃப் பண்ணும்போது எதுவுமே ஆகாது. இந்த டிப்பு வந்து குழந்தைங்க இருக்க வீட்டுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு நம்ம சுவிட்செல்லாம் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணது பண்ணணும் அப்படின்னா தண்ணி இருந்தால் கூட அது வந்து ஷாக் அடிக்கவே அடிக்காது. உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இன்றைக்கி பார்த்த ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதை மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.